உண்டு. தெற்கே தெற்க்கே தட்சணமாம், அதற்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதியில் ஐயா சிறப்புடனே ஆண்டு வாரார். தெற்கே தெற்க்கே தட்சணமாம், அதுக்குள் நல்ல பொன்பதியாம். பொன்பதியாம் பொன்பதியில் ஐயா சிறப்புடனே ஆண்டு வாரார். காமனையே எரித்த ஈசன் இங்கு கரியமாலாய் காட்சி தாரார். காமனையே எரித்த ஈசன் இங்கு கரியமாலாய் காட்சி தாரார். நாமமதை சொல்லித் தந்து ஐயா, நாமமதை சொல்லித் தந்து ஐயா சீமையதை ஆண்டு வாரார். தெற்கே தெற்க்கே தட்சணமாம், அதுக்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். வர்ணமணி மாலையோடு ஐயா தரணியாளும் வைகுண்டரு. வர்ணமணி மாலையோடு ஐயா தரணியாளும் வைகுண்டரு. கருமமதை சொல்லித் தந்து ஐயா தர்ம யுகத்தை காட்டி வாரார். கருமமதை சொல்லித் தந்து ஐயா தர்ம யுகத்தை காட்டி வாரார். தெற்கே தெற்க்கே தட்சணமாம், அதற்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். பச்சை நல்ல பட்டுடுத்து ஐயா பவளத்தேரில் பவனி வாரார். பச்சை நல்ல பட்டுடுத்து ஐயா பவளத்தேரில் பவனி வாரார். இச்சை கொண்ட பக்தருக்கு ஐயா பச்சை மாலாய் காட்சி தாரார். இச்சை கொண்ட பக்தருக்கு ஐயா பச்சை மாலாய் காட்சி தாரார். தெற்கே தெற்க்கே தட்சணமாம், அதற்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். அன்பு பொறுமை தர்மம் என்று அத்தனையும் சொல்லி தந்தார். அன்பு பொறுமை தர்மம் என்று அத்தனையும் சொல்லி தந்தார். பொய்க்களவு கோபமதை ஐயா எப்பொழுதும் வேண்டாம் என்றார். பொய்க்களவு கோபமதை ஐயா எப்பொழுதும் வேண்டாம் என்றார். தெற்கே தெற்க்கே தட்சணமாம், அதுக்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். நித்தம் திருநாள் கண்டவர் ஐயா பக்தர் மனதில் நின்றவர்.
நித்தம் திருநாள் கண்டவர் ஐயா, பக்தர் மனதில் நின்றவர். பக்த பத்தவதாரம் கொண்டவர் ஐயா, பார்த்து நீயும் தரணி பாரு. பத்தவதாரம் கொண்டவர் ஐயா, பார்த்து நீயும் தரணி பாரு. தெற்கே தெற்கே தட்சணமாம், அதற்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதியில் ஐயா, சிறப்புடனே ஆண்டு வாரார் ஐயா உண்டு.